கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரெஞ்சு தேசத்தின் அதிபதியாயிருந்த பிரெட்ரிக் என்பவர் ஒரு நாத்திகர். அவர் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவையும் அவரை விசுவாசிப்பவர்களையும் கிண்டலடித்துக் கொண்டே இருப்பார். ஒரு சமயத்துல அநேக கனவான்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு விருந்திலே அவர் இயேசு கிறிஸ்துவை கிண்டலடித்து ஒரு வாசகத்தை சொன்னார். உடனடியாக எல்லாரும் சிரித்து விட்டார்கள். அரசு ஒன்றை சொன்னால் சிரிப்பு வந்தாலும் வராவிட்டாலும் அநேகர் நடிப்புக்காக சிரிப்பார்கள். அப்படியே இயேசு கிறிஸ்துவை அவர் கிண்டலடித்ததும் எல்லாரும் சிரித்து விட்டார்கள். அப்பொழுது அவருடைய தளபதியாக இருந்த வான்ஸ்லேண்ட் என்பவர் அரசரை பார்த்து, அரசே, நாங்கள் நம்புகிறவரும் எங்களை நேசிக்கிறவரும் எங்களை இம்மட்டும் உயிரோடே காத்திருக்கிறவருமான ஒருவரை நீங்கள் கிண்டல் அடிக்கிறீர்கள். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உங்கள் ஜீவனையும் அவர்தான் கையிலே வைத்திருக்கின்றார். நான் இந்த தேசத்திற்காக என் உயிரை பணயம் வைத்து எவ்வளவோ சாதனைகள் செய்திருக்கிறேன் என்று சொல்லி என்னை பாராட்டி கௌரவித்திருக்கிறீர்கள். ஆனால் எனக்காக ஒருவர் தன்னுடைய உயிரையும் கொடுத்திருக்கிறாரே, அவருக்காக நான் என்ன செய்தேன்? சர்வலோகத்தை உண்டாக்கின அவர் என்னை ரட்சித்திருக்க நான் அவருக்காக என் வாயை திறந்து ஒன்றும் சொல்லாமல் இருக்க முடியுமா? எனவே நீங்கள் என்னை கொன்று போட்டாலும் சரி, தேவகுமாரனை குறித்து தூஷணமாய் பேசாதீர்கள். அவர் பரிகாசம் செய்யப்படத்தக்கவர் அல்ல. பரிகாசம் செய்தவர்கள் எல்லாம் நித்திய ராஜ்யத்தை இழந்து போனார்கள். அவரை பற்றி கொண்டிருப்பவர்கள் நித்திய ராஜ்யத்திலே பங்கடைவார்கள். அந்த நம்பிக்கையை நான் கடைசி வரை கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார். அப்பொழுது அரசர் யோசித்துவிட்டு, ஆம், உங்கள் நம்பிக்கையை நான் காயப்படுத்துவது தவறுதான், மன்னியுங்கள் என்று சொல்லி எல்லாருக்கும் முன்பாக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அந்த நிகழ்ச்சி முடிந்து பல தருணங்களில் அந்த தளபதி தைரியமாக நாத்திகரான அரசரை எதிர்த்து தேவகுமாரனுக்காக பேசினார் என்பது சொல்லப்பட்டு வருகிறது. நாம் எதிர்த்து நிற்பவர்கள், நம்மை சார்ந்திருப்பவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்களுக்கு தேவகுமாரனை குறித்து சாட்சி சொல்வது நம் மீது விழுந்த கடமையாக இருக்கிறது. அந்த இராணுவ தளபதி சொன்னது போல அவர் நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்க நாம் அவருக்காக என்ன செய்தோம்? அந்த நினைவு உள்ளவர்களாய் நாம் கர்த்தரை குறித்து சாட்சி சொல்லுவோம். சங்கீதம் 2:11-12, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். ரோமர் 14:11, அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்லுகின்றார். நாம் நியாயத்தீர்ப்பு என்ற ஒன்று வருகிறது. அப்பொழுது அதை கொடுப்பவராக வரப்போகிற அவருக்கு முன்பாக முழங்கால் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் அவரை கர்த்தர் என்று அறிக்கை செய்யும். ஆனால் பூமியிலே வாழும்போது அப்படி செய்திருந்தால் அவர்கள் நித்தியத்திலே பங்கடைவார்கள். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். முதலாவது அவரை விசுவாசிக்க வேண்டும். மிகவும் எளிதான இதை செய்யாமல் அவரை பற்றி கொண்டிருக்கவும் அவருக்கு சாட்சி சொல்ல முடியாது. எனவே தேவகுமாரன் மீது வைக்கும் விசுவாசத்திலும் அன்பிலும் நாம் உறுதியாக இருப்போமாகில் தேவனுக்கென்று சாட்சி கொடுப்போம். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.